Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய 21ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய 7ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனி மாதத்தில் பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி ரொம்ப சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த பௌர்ணமியில் கடன் காணாமல் போக செய்ய வேண்டிய ஒரு தானத்தை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் கடன் காணாமல் போக செய்ய வேண்டிய தானத்தை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாளைய பௌர்ணமி அன்னைக்கு செய்திடுங்க. பொதுவாக கடன் என்பது அனைவருடைய வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய ஒன்றாகி விட்டது என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. அது எவ்வளவு பெரிய கடனாக இருக்கிறது, எவ்வளவு சிறிய கடனாக இருக்கிறது என்பது மட்டுமே வேறுபாடாக திகழ்கிறது. சாதாரண கூலி வேலை செய்பவர்களாக இருந்தாலும் அவருக்கு கடன் இருக்கத்தான் செய்கிறது. கோடிக்கணக்கில் வருமானத்தை ஈட்டக்கூடிய கோடீஸ்வரராக இருந்தாலும் அவருக்கும் கடன் இருக்கத்தான் செய்கிறது. இப்படி அவங்கவுங்களுக்கு கடன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கத்தான் செய்கிறது. அந்த கடனை சமாளித்து அந்த கடன்ல இருந்து வெளியே வருவது தான் இன்றைய காலத்தில் மிகப்பெரிய விஷயமாக இருக்குது. அப்படி கடன்ல இருந்து வெளிவருவதற்கு வரக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் ஆனி பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான தான பரிகாரத்தை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது வெள்ளிக்கிழமை வருது. இது ஒரு தனி சிறப்பு. ஆனி மாத பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ரொம்ப சிறப்பு. இந்த ஆனி பௌர்ணமியில் நாம் செய்யக்கூடிய தானமானது நம்ம வாழ்க்கையை மிகப்பெரிய அளவில் புரட்டி போடும். அதனால் அது என்ன தானங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் அந்த தானத்தை வந்து இந்த ஆனி பௌர்ணமியான வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்திடுங்க. கடன் காணாமல் போக செய்ய வேண்டிய அந்த தானத்தை பற்றி இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன தானம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய கர்ம வினைகளுடைய அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிர்ணயிக்கப்படுகிறது. அதனால் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிர்ணயிக்கக்கூடிய கர்ம வினையை நாம் முதல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சரி செய்ய வேண்டும். கஷ்டங்களை தரக்கூடிய கர்ம வினைகளையும் நாம் சரி செய்வதற்கு நம்மளால் இயன்ற அளவிற்கு தான தர்மங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்நாளில் நாம் மேற்கொள்ள வேண்டும். அந்த வகையில் ஆனி மாதத்தில் பௌர்ணமி அன்னைக்கு செய்யக்கூடிய தானமானது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் சுமையை குறைக்க உதவும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு தானத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாக கடன் கரைந்து போக வேண்டும் என்று தான் அனைவரும் நினைப்போம். அப்படி கரைந்து போகக்கூடிய தன்மை மிகுந்ததாக இருப்பது கல்லுப்பு. இது மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்தியதாக திகழ்கிறது. இந்த கல்லுப்பை எந்த அளவிற்கு நம்மளுடைய வீட்டில் இருக்கிறதோ அந்த அளவிற்கு மகாலட்சுமி அருளும் நமக்கு இருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் இந்த கல்லுப்பை வைத்து பல பரிகாரங்களை நாம் செய்வோம். கண் திருஷ்டி நீங்க, வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலக என்று பல வழிகளில் கல்லுப்பு வைத்து பரிகாரம் செய்வோம். அதே போல் கடன் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் உரிய கிரகமாக திகழ்பவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்தால் கடன் பிரச்சனையிலிருந்து விரைவில் நம்மளால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளியில் வந்துவிட முடியும். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை என்று நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் அனைத்தும் காணாமல் போகுவதற்கு கல்லுப்பை வாங்கி அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்துக்கு தானமாக தர வேண்டும். குறைந்தது ஒரு பேக்கெட் அளவு கல்லுப்பு ஆவது வாங்கி தானமாக தர வேண்டும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா எவ்வளவு பெரிய கடன் சுமை இருந்தாலும் அதற்கேற்றாற்போல் நாம் இந்த கல்லுப்பை வாங்கி பெண் தெய்வத்து பிரதானமாக இருக்கக்கூடிய கோவிலில் வந்து நாம் கொடுக்கணும். அதுவும் வெள்ளிக்கிழமை ஹோரையில் சுக்கிர ஹோரையில் தானமாக தருவதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக கரைந்து ஒன்று இல்லாமல் போய்விடும். இந்த எளிமையான கல்லுப்பு தானத்தை நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்பிக்கையோட அடிப்படையில் செய்து உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்க. ஸோ அந்த ஒரு இதோட இந்த வீடியோ வந்து முடிக்கிறேன். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கல்லுப்பு பரிகாரம் செய்கிறது மட்டும் இல்லாமல் அதே நாளில் காரிய தடையை நீக்கிறதுக்கு விலக நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதுவும் ஆளுமை திறன் அதிகரிக்க நிறைய பரிகாரங்கள் இருக்குது. ஸோ புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ வழிபாடு செய்கிறதுடைய சிறப்பு வந்து இந்த ஆளுமை திறன் அதிகரிக்க இந்த ஒரு விஷயத்தை செய்தால் கிடைக்குமா. அதனால தான் இந்த ஆனி பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமியாக கருதப்படுது. ஸோ காரியத்தடை விலக நாம் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதை இப்போ நோட் பண்ணிக்கோங்க. எல்லாருமே ஒரு நல்ல காரியத்திற்கு கிளம்பும் போது அந்த காரியம் நமக்கு சாதகமாக நடக்க வேண்டும், காரியத்தடை வரக்கூடாது என்று தான் பிரார்த்தனை செய்வோம். ஆனால் ஏனோ தெரியவில்லை, நமக்கு நடக்கக்கூடிய நல்லது மட்டும்தான் அன்று நடக்காமல் போய்விடும். ஏதாவது ஒரு வகையில் காரியத்தடை வந்துவிடும். இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க ஒரு எளிமையான ஆன்மீக சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு முக்கியமான வேலைக்காக வெளியில் போக போகிறீங்க அப்படின்னா நாளை நாள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளை நாள் ஆனி பௌர்ணமிங்கிறதுனால கண்டிப்பாக நிறைய பேர் முக்கியமான வேலைகளுக்காக வெளியே போவீங்க. அந்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக வேண்டும் என்று நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக அந்த சக்ஸஸ் ஆகிறதுக்கு இந்த பரிகாரம் செய்யுங்க. ஒரு பதட்டம், ஒரு பயம் மனதிற்குள் இருக்கும். என்ன செய்வது அப்படிங்கிறதெல்லாம் யோசிப்பீங்க. அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் டைமையே இது பண்ணாதீங்க, அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் பௌர்ணமிக்கு செல்றதா இருந்தால் இன்றைய நாளே இரவு பூஜை அறைக்கு செல்லுங்க. உங்களுடைய கையில் ஒரு பச்சை கற்பூர துண்டை வைத்து கொள்ளுங்க. மெயினாக உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து வரவழைத்துக்குங்க. இந்த பச்சை கற்பூரத்தை உள்ளங்கையில் வைத்துக்கொண்டு நாளைக்கு போகக்கூடிய காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக வேண்டும் என்று உங்கள் குலதெய்வத்தையே மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. 5 நிமிடங்கள் இந்த பிரார்த்தனையை அப்படியே செய்து முடிந்ததுக்கு பின்னாடி ஒரு சின்ன கிண்ணத்தில் அந்த பச்சை கற்பூரத்தை வைத்து பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு முன்பு வைத்து விடுங்க. குலதெய்வத்துடைய திருவுருவப்படம் இருந்தால் அந்த படத்திற்கு முன்பே இந்த பச்சை கற்பூர கிண்ணத்தை வைக்கலாம். அவ்வளவுதாங்க. பூஜை அறையை மூடிவிட்டு நீங்கள் தூங்க செல்லுங்க. மறுநாள் காலையில் எழுந்து குளித்து விட்டு காலை நீங்கள் எப்பயும் போல் உங்களுடைய நித்திய பூஜைகள்லாம் செய்துட்டு உணவு சாப்பிட்டு விட்டு சாமி கும்பிட்டு வீட்டில் இருந்து கிளம்ப போகிறீங்கல்ல, அப்போது அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து ஒரு சிட்டிகை உள்ளங்கையில் வைத்து நசுக்கி தூள் செய்து அதை அப்படியே உங்களுடைய ட்ரெஸ்ஸுக்கு மேலே தடவிக்குங்க. லேசாக அந்த வாசம் உங்கள் மேலே வீச வேண்டும். ட்ரெஸ்ஸுக்கு உள் பக்கம் தடவி கொண்டாலும் தவறு கிடையாது, உங்களோட விருப்பம். மீதம் இருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூர துண்டை ஒரு பேப்பரில் மடுத்து பர்ஸில் வைத்து உங்களுடைய வேலையை வந்து பார்க்க ஆரம்பிங்க. நீங்கள் இப்படி பண்ணுறதுனால நாளை நாள் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் நிச்சயம் உங்களுக்கு வெற்றியாகும். வீடு திரும்பும்போது நீங்கள் கையோடு எடுத்து சென்ற அந்த பச்சை கற்பூரத்தை வாசலுக்கு வெளியில் செடி கொடிகளுக்கு கீழே போட்டு விடுங்க. ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, அல்லது மாப்பிள்ளை பார்க்க போகிறீங்க, இல்லை பொண்ணு பார்க்க போகிறீங்க, அல்லது பிள்ளைகளுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பேச போகிறீங்க, இல்லை காலேஜில் சீட்டு கிடைக்கணும், இப்படி எந்த நல்ல காரியம் சக்ஸஸ் ஆக வேண்டும் என்றாலும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும். நீங்கள் கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் செய்ய வேண்டும், இல்லை ஒரு வீடு வாங்க வேண்டும், மனை வாங்க வேண்டும், இந்த மாதிரி எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் இந்த பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ நம்பிக்கை உள்ளவர்கள் பின்பற்றி நாளை நாள் இந்த பலனை வந்து பெற்றுக்குங்க. ஸோ காரியத்தடை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவில் காரியத்தடை நீங்கிறதுக்கான பரிகாரத்தை ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ நாளைய இந்த ஆனி பௌர்ணமி ரொம்ப சிறப்பான பௌர்ணமி அப்படிங்கிறதுனால இந்த பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக நிறைய பேர் முதலீடு செய்யணும்லாம் நினைப்பீங்க. அப்படி முதலீடு செய்யணும்னு நினைக்கிறவங்களாம் இந்த பரிகாரத்தை செய்து நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் முதலீடு தகுந்த முறையில் சக்ஸஸ் ஆகும். அதை விட நாளை நாள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலனாலும் உங்கள் கடன் குறைவதற்கு கல்லுப்பை வாங்கி ஒரு பேக்கெட் தானம் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க.
ஸோ இந்த வீடியோவில் நாளை நாளுடைய பௌர்ணமி சிறப்பில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை ஷேர் பண்ணது கடன் இருக்கிறவங்களுக்கும் மெயினாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அதை தவிர்த்து மற்றவங்களுக்கு நாளை நாள் நல்ல காரியம் செய்கிறதுக்கு தடை இல்லாமல் இருக்கிறதுக்கும் இந்த பரிகாரம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. இது நீங்கள் தெரிஞ்சதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்க ஃபாலோ பண்ணி பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.